புனித ரமலான் காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் பேரீச்சம் பழத்திற்கு எந்தவித புதிய வரியும் அறவிடப்பட மாட்டாது என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பேரிச்சம்பழத்திற்கு மொத்தமாக நூற்றி முப்பது ரூபாய் வரி அறவிடப்பட்டதாக நிதியமைச்சின் வியாபார மற்றும் முதலீட்டுக் கொள்கை திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் தேதி அத்தியாவசிய பொருட்களுக்காக மேற்கொள்ளப்பட்ட வரி திருத்தத்திற்கு அமைய ஒரு கிலோகிராம் பேரிச்சம்பழத்திற்கு அறுபது ரூபாய் விசேட வர்த்தக வரி அறவிடப்பட்டதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய ஏற்கனவே பேரிச்சம்பழத்திற்கு விதிக்கப்பட்டிருந்த வரி எழுபது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை புனித ரம்லான் காலத்தில் வெளிநாடுகளால் அன்பளிப்பாக வழங்கப்படும் பேரிச்சம்பழத்திற்கு செலுத்த வேண்டிய வரியை அரசாங்கம் செலுத்துவதாகவும் நிதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் பேரிச்சம்பழத்திற்கு அறுபது ரூபாய் புதிய வரி அறவிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படும் கருத்து உண்மைக்கே புறம்பானது எனவும் நிதியமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.